ஹாய், நம்ம இப்போது ஒரு குவிக்காக ஒரு Aloo Poha எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கிறது, கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், பெருங்காயம், இது கூட ஒரு உருளைக்கிழங்கு, நல்ல பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதில் அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கவர் பண்ணி குக் பண்ணிக்கலாம், இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் இப்போது ஒரு கப் அவல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது அதை வந்து இந்த உருளைக்கிழங்குல ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு அவல் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட Aloo Poha இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் இதில் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். குயிக்காக ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணுங்கள்.